விளாத்திகுளம் வட்டம் குளத்தூர் கிழக்கு அண்ணாநகர் காலனியில் ஒரு பகுதியில் சிமெண்ட் கல் சாலை போடப்பட்டுள்ளது. அடுத்த பகுதியான காந்தி மல்லர் நகரில் அந்த பகுதியில் பட்டியலின பழங்குடி வகுப்பைச் சார்ந்த மக்கள் வசிக்கும் இந்த பெரிய சாலையிலே எந்த ஒரு அடிப்படை வசதியும் குளத்தூர் ஊராட்சி மன்றம் சார்பாகவும் விளாத்திகுளம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பாகவும் அடிப்படை வசதிகள் செய்யப்படவில்லை. இதனால் அந்த பகுதியில் வசிக்கும் பட்டியலின பழங்குடி மக்கள் மிகவும் துன்பமான நிலையில் இந்த மழை நேரத்தில் அங்கு நடந்து செல்ல முடியாமல் சாதியும் சகதியுமாக உள்ள சேரும் சகதியுமான இந்த பகுதியிலே அவர்கள் நடந்து செல்ல முடியாமல் துன்பப்படுகிறார்கள். திடீரென்று கொசு தொல்லையும் இந்த பகுதியில் அதிகமாக இருக்கிறது. மருத்துவமனைக்கும் செல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அவதிப்படுகிறார்கள். எனவே குளத்தூர் ஊராட்சி மன்றமும் விளாத்திகுள வட்டார வளர்ச்சி அதிகாரி திரு பிடிஓ அவர்களும் உடனடியாக இந்த சாலையை செப்பனிட வேண்டும். இந்த சாலை முழுவதும் தார் சாலையாக அல்லது சிமெண்ட் ஹாலோ பிளாக் சாலையாக மாற்றித்தர இந்த மக்கள் வேண்டுகிறார்கள். அப்படி செய்ய மறுத்தால் நாளைய தினம் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து இந்த பகுதி மக்கள் சார்பாக மனு கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதற்கு அடுத்த கட்டமாக இந்த பகுதி மக்களை ஒன்றிணைத்து தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக குளத்தூரிலே உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறது. எனவே குளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் விளாத்திகுளம் வட்டார வளர்ச்சி அதிகாரி அவர்களும் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் குளத்தூரிலே இந்த காந்தி மல்லர் நகரில் குடியிருக்கும் இந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்து தர தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக வேண்டுகிறோம். அல்லது இந்த பகுதி மக்களை ஒன்றிணைத்து விரைவில் குளத்தூரில் ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், சாலை மறியல் போராட்டம் நடத்தவும் தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் திட்டமிட்டிருக்கிறது என்பதை குளத்தூர் ஊராட்சி மன்றத்துக்கு தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக.